Mayiladuthurai அருகே வேப்பமரத்தில் திடீரென வழிந்த பால் ஓடோடி வந்து மஞ்சள் குங்குமம் பூசி பக்தி பரவசத்துடன் வேப்பமரத்தை ஆச்சரியமாக பார்த்து அம்மனாக பாவித்து வணங்கி வரும் பொதுமக்கள். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே பல்லவராயன்பேட்டை கிராமத்தில் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் மேல வீதியில் பாஸ்கர் என்பருக்கு சொந்தமான வயலுடன் கூடிய தோப்பு உள்ளது. இப்பகுதியில் 100 நாள் வேலை திட்டத்தில் பெண்கள் கன்னி வாய்க்காலை தூர்வாரும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது தோப்பில் உள்ள 20 அடி உயர வேப்பமரத்தில் திடீரென பால் வடிந்துள்ளது. இதனை பார்த்த பெண்கள் பக்தி பரவசத்துடன் வேப்பமரத்தினை வணங்கினர். வேப்பமரத்தில் பால் வடிவது காட்டுத்தீயாய் பரவியதைத் தொடர்ந்து ஏராளமான பெண்கள் குவிந்தனர். இதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் ஒன்றிணைந்து வேப்பமரத்திற்கு குங்குமம் மஞ்சள் பூசி பூக்களிட்டு சூடம் ஏற்றி மண்டியிட்டு வணங்கி வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து வேப்பமரத்தில் நுரையுடன் பால் வடிந்து கொண்டே இருக்கும் அதிசய நிகழ்வை பார்ப்பதற்காக ஏராளமானோர் குவிந்து வருகின்றனர். பெண் ஒருவர் பக்தி பரவசத்தில் சாமியாடி கோவில் கட்ட வேண்டும் என்று அருள்வாக்கு சொன்னார்.
திடீர்னு வந்து உட்காந்துக்கிட்டு பார்க்கலன்னா நாங்க என்ன பண்றது?
எங்க இருந்து வந்திருக்கீங்க அதை மட்டும் சொல்லுங்க. எங்க இருந்து
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் சமயபுரத்துல இருந்து வந்திருக்கேன்.
சரி.
எனக்கு கோயில் கட்டு கேட்க நான் ஊருக்கு நல்லதுல பார்த்தேன்.
சரி.
யார் கட்டுறது? பொதுவானப்பட்டவங்க கட்டுறதா இந்த இடத்துக்கு உரிமையாளர்கள் கட்டுறதான்னு சொல்லணும்.
அந்த உரிமைக்காரங்க எங்களை விடுவாங்களா? அதுக்கு என்ன நாங்க செய்யணும்?
மக்களோட சேர்த்து கட்டுங்கப்பா.
மக்களை சேர்த்து கட்டுறோம்.
நான் மக்களை சேர்த்து கட்டுங்க. நான் அதனால தான் வந்திருக்கேன்.
சரி.
என் மக்களை எனக்கு பார்த்துக்கோங்கப்பா.
சரி, பாத்துக்கிறோம். இதுக்கு இந்த கொல்லைக்கு சொந்தக்காரங்க எங்களை விடுவாங்களா?
எல்லா மக்களையும் கலந்து சொல்லணும். கொடுங்க, நீங்க எடுத்து கொடுங்க.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.